இந்த 5 ஆண்டுகளில் ஏறக்குறைய 51 கொலைகள் அல்லது இறப்புகள் இது போல மிக மோசமான வகையில் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத கேட்டோம்னா, ஐயோ 50ஆ, நமக்கு நினைவில்லையே அப்படின்னு. சாதிய படுகொலைங்கிறதும் சாதியின் காரணத்திற்காக செய்யக்கூடிய ஆணவ கொலைங்கிறதும் மிக மோசமான ஒரு தாக்கத்தையும் விளைவையும் இளைஞர்கள் மத்தியிலும் சமூகம் முழுக்கவும் பரப்பிட்டு இருக்கு. இதை பற்றி பெரிய அரசியல் கட்சிகள் கொஞ்சம் கூட கவலைப்பட்டதாகவே தெரியவில்லை. திரைப்படங்களும் காலம் காலமாக நின்றிருக்கக்கூடிய கிளாசிக் நாவல்கள், இலக்கியங்கள் அப்படின்னு எல்லாமே போற்றக்கூடிய காதலை மட்டும்தான் அவன் செஞ்சான். அதை தவிர வேற எதுவுமே செய்யல. அவன் வாழ்நாள் வரை சிறையில் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே பெற்றோரை காப்பாற்றணும்ன்ற அடுத்த கட்டத்துக்கு போயிடுறாங்க. அந்த இறப்பு முடிஞ்சு போச்சு, அந்த வாழ்க்கை வீணா போனதெல்லாம் கடந்து போயாச்சு, அந்த காதலுக்காக ஒருவன் உயிரை விட்டுருக்கான்றது எல்லாத்தையுமே அடுத்த கட்டத்துக்கு போயாச்சு. நம்ம எல்லாரையுமே உலுக்கிய ஒரு விஷயமாக கவினுடைய கொலைங்கிறது ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. அதாவது பல இறப்புகள், பல சாவுகள், பல மரணங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும் பொழுது காரணமே இல்லாமல், குறிப்பாக அந்த ஆண் ஒரு இளம் பெண்ணை தன்னுடைய படிக்கும் காலத்திலிருந்து விரும்பி காதலித்து தானும் நல்ல ஒரு வேலையில் இருக்கும் பொழுது ஒரு நயவஞ்சகத்துடன் அழைத்து செல்லப்பட்டு பட்ட பகலில் வெட்டி கொலை செய்யப்பட்டது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அதிர்ச்சியை எல்லா இடங்களிலும் எல்லா மனங்களிலும் பரவக்கூடிய மாதிரி ஒரு நிலைமையை ஏற்படுத்துச்சு. நம்ம இந்த ஒரு விஷயத்துக்கு உடனடியாக நம்ம ஒரு நீஜாக் ரியாக்ஷனுங்கிற சொல்றது மாதிரி இதற்காக நம்ம துணுக்குற்று அப்படியே நம்ம ஆரம்பிக்கிறோமே தவிர, இந்த 5 ஆண்டுகளில் ஏறக்குறைய 51 கொலைகள் அல்லது இறப்புகள் இது போல மிக மோசமான வகையில் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத கேட்டோம்னா, ஐயோ 50ஆ, நமக்கு நினைவில்லையே அப்படின்னு. நம்முடைய சாதாரண வாழ்க்கையில அன்றாட செயல்பாடுகள்ல அன்றாட ஓட்டங்கள்ல இந்த மாதிரி இருக்கக்கூடிய மரணங்களும் மோசமான ஒரு வன்முறைகளும் நம்முடைய மனத்தினுடைய நினைவிலிருந்து சட்டுன்னு அகன்று வெளியில போயிடுது. ஏன்னு சொன்னா அடுத்தடுத்த விஷயங்கள், அடுத்தடுத்த சூடான செய்திகள்ங்கிற மாதிரி இந்த சாதிங்கிறதும் சாதிய படுகொலைங்கிறதும் சாதியின் காரணத்திற்காக செய்யக்கூடிய ஆணவ கொலைங்கிறதும் மிக மோசமான ஒரு தாக்கத்தையும் விளைவையும் இளைஞர்கள் மத்தியிலும் சமூகம் முழுக்கவும் பரப்பிட்டு இருக்கு. இதை பற்றி பெரிய அரசியல் கட்சிகள் கொஞ்சம் கூட கவலைப்பட்டதாகவே தெரியவில்லை.
எல்லாரும் வருத்தப்படுறாங்க. அந்த அந்த பையனுடைய கவினுடைய வாழ்க்கை இப்படி முடிந்து போனதற்கும், அந்த தாய் அழுகைக்கும், அந்த பெற்றோர் அவனை இழந்து வாடுவதற்கும், அவன் செய்யாத குற்றத்திற்கு அல்லது எந்த குற்றமுமே செய்யாமல், இன்னும் சொல்ல போனால் திரைப்படங்களும் காலம் காலமாக நின்றிருக்கக்கூடிய கிளாசிக் நாவல்கள், இலக்கியங்கள் அப்படின்னு எல்லாமே போற்றக்கூடிய காதலை மட்டும்தான் அவன் செஞ்சான். அதை தவிர வேற எதுவுமே செய்யல. இன்னைக்கு அந்த பெண் சுபாஷினியுடைய வாக்குமூலங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த பெண் எப்படி ஒரு காலத்தினுடைய அல்லது அந்த பெண்ணினுடைய மனசாட்சிக்கு விரோதமாக அவர்களே இந்த காலத்தினுடைய கைதியாக நின்று கொண்டு பேசுறது தெரியுது. ஒரு கட்டத்துல எனக்கு அறிமுகம் தானே தவிர ரொம்ப தெரியாதுன்னு, இன்னொரு கட்டத்துல எனக்கு விருப்பம் தான், ஆனால் என் பெற்றோருக்கு சம்பந்தம் இல்லை, இது காதல் தான், என் பெற்றோருக்கு ஒன்றும் தெரியாது. அதை சொல்ல வேண்டிய தேவை ஏன் வருது அந்த பொண்ணுக்குன்னு சொன்னா, மீதம் இருக்கக்கூடிய காலம் இவ்வளவு பெரிய அளவுக்கு ஊடக வெளிச்சம் கிடைத்த ஒரு விஷயத்துல ஒரு அநியாய கொலை பட்ட பகல நடந்திருக்குன்னும் போது அந்த பெண்ணின் பெற்றோர்கள், தம்பி ஏற்கனவே இந்த சட்டத்தினுடைய பார்வைக்கு சட்டத்தினுடைய ஆளுகைக்கு உட்பட்டு இல்லைன்னா அந்த சட்டம் தன்னுடைய பணியை செய்து அவன் வாழ்நாள் வரை சிறையில் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே பெற்றோரை காப்பாற்றணும்ன்ற அடுத்த கட்டத்துக்கு போயிடுறாங்க. அந்த இறப்பு முடிஞ்சு போச்சு, அந்த வாழ்க்கை வீணா போனதெல்லாம் கடந்து போயாச்சு, அந்த காதலுக்காக ஒருவன் உயிரை விட்டுருக்கான்றது எல்லாத்தையுமே அடுத்த கட்டத்துக்கு போயாச்சு. இன்றைக்கு சுபாஷினியின் மேல நமக்கு வரக்கூடிய தார்மீகமான அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய கடமையை செய்யாம ஒரு மோசமான ஒரு நிலையில நின்று அந்த சாவை, அந்த கொலையை கடந்து போகிற அந்த விஷயத்த நம்ம ஒவ்வொருத்தரும் செய்யறோம். அதை எப்படி நம்ம எல்லாம் செய்யறோம்? அதை எப்படி உண்மையிலேயே நீங்க அவ்வளவு பெரிய வன்முறை செஞ்சவங்களையும் எங்களையும் கம்பேர் பண்றீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கலாம். சகோதரர்களே, நம்முடைய சமூகம் முழுவதும் இருக்கக்கூடிய வாழ்க்கையில இருக்கக்கூடிய குடும்பங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயும் சாதி வந்து இரண்டரை கலந்துருக்கு. அப்ப நிறைய பேர் வந்து ஒரு வாதிடும் போது பள்ளிக்கூடங்கள்ல நீங்க ஆரம்பிக்கும் போதே சாதியை கேட்குறீங்க, அப்ப சாதி நிலைச்சு நிற்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சாதியை கேட்பதால் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் பாதிப்புகளை கணக்கு போட்டு அந்த பாதிப்புகள் எல்லாம் இல்லாமல் போய் மறைவதற்காக தரப்படக்கூடிய சில சலுகைகள் அல்லது இடஒதுக்கீடுகள் போன்ற விஷயத்திற்காக பள்ளிக்கூடங்களில் கேட்கப்படுகிறதுங்கிற விஷயத்தை மறந்துட்டு கூட யாரெல்லாம் ஆதிக்கம் பண்றாங்களோ, யாரெல்லாம் சாதியின் பேர்ல கொலை பண்றாங்களோ, யாரெல்லாம் வன்முறை பண்றாங்களோ அவர்களை மாற்றுவதற்கான சட்டமோ திட்டமோ இல்லாமல் இருக்குங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தமா இருக்கு. சமீபத்தில் தலித் முரசு ஆசிரியர் புனித பாண்டியன் அவர்கள் கூட இது குறித்து ஒரு நடுப்பக்க கட்டுரையை ஒன்றை எழுதியிருந்தார். அதுல கூட மிக தெளிவாக என்ன விஷயம்னு சொன்னா, அம்பேத்கரை பொறுத்த வரைக்கும் மக்களால் சமூகத்தால் மிக மோசமான வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு அவர்களால் மிக பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் சமூகத்தின் மீதான வன்முறைகளுக்கெல்லாம் காரணம் யாரோ அந்த சாதிகளுக்கான சட்டங்கள், அந்த சாதிகள் இப்படி செய்யக்கூடாது என்கிற, அவர்கள் எப்படி மாற வேண்டும் என்கிற திட்டங்களோ இந்த சமூகத்தில் இல்லாமல் இருக்கிறது.
நீங்க கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு இதெல்லாம் சட்டம், நீங்க கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு இதான் வந்து திட்டம், உங்களுக்கு இதான் நிவாரணம் என்று கொடுக்கும் பொழுது ஏற்கனவே இருக்கக்கூடிய சாதியை மீண்டும் மீண்டும் நிவாரணம் தரக்கூடிய அரசாக இது மாறிக்கொண்டிருக்கிறதே அப்படிங்கிறத பற்றி அம்பேத்கர் சொன்ன வார்த்தைகளை பற்றி யாருமே கவலைப்படுவதாக தெரியவில்லை.